கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய வார்த்தையின் இன்றைய நாளில் அவரை கைது செய்ய தலைமை சங்கத்தார் கோவில் காவலர்களை அனுப்புகிறார்கள். கோவில் காவலர்கள் தலைமை சங்கத்தினுடைய அதிகாரத்திற்குட்பட்டவர்கள். எனவே அவர்கள் யாரை வேண்டுமானாலும் கைது செய்யலாம். ஆனால் தண்டனை கொடுக்கவோ கொலை திட்டம் செய்யவோ அவர்களுக்கு உரிமை இல்லை. இவை அனைத்தும் ரோமை ஆட்சியாளர்களுடைய தலைமையில் உள்ளது. ஆலயத்தை நிர்வகிக்க தேவையான காவல்துறை மனிதர்கள் அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் இந்த தலைமை சங்கத்தினுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டவர்கள். எனவே அவர்களை பிடித்து போய் இயேசுவை கைது செய்து கூட்டி வருமாறு அனுப்புகிறார்கள். அங்கே பெரிய கூட்டம் இயேசுவோடு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடையே அங்கே நின்று கொண்டிருந்த கைது செய்ய சென்ற அந்த காவலர்களும் இயேசு பேசுவதை கேட்கிறார்கள். கடவுள் பேசுவதை மனிதன் கேட்டால், அதுவும் எளிய மனத்தோடு கேட்டால், கடவுள் அவனை தொடுகிறார். உண்மைத்தன்மை, கடவுள் பேசுகின்ற உண்மைத்தன்மை மனிதனை தொடுகிறது. உண்மைத்தன்மையும் பிறநல சேவையும் கடவுள் அன்பும் மனித அன்பும் கலந்து ஒரு சொற்பொழிவை அவர்கள் கேட்கிறார்கள். கடவுள் பேசுவதை கேட்கிறார்கள். பேசுவதை கேட்டவர்கள் எந்த காரணத்திற்காக வந்தார்களோ அந்த காரணமே அவர்கள் மறந்து போய் விடுகிறார்கள். மறந்து போய்விட்டு ஏன் அவர்களை கைது செய்து கூட்டி வரவில்லை என்று வெறுமனே வெறும் கையோடு வந்த காவலர்களை பார்த்து தலைமை சங்கத்தார் கேட்டபோது, அவரை போல என்றும் யாருமே பேசியதில்லை என்று உரைக்கிறார்கள். இவர்களுக்கு கோபம். ஏனென்றால் தலைமை சங்கத்தினர் அவரை கைது செய்து கொலை செய்ய வேண்டும் என்பதுதான் திட்டம். ஆனால் மக்களுடைய செல்வாக்கும் அவருக்கும் மக்களுக்கும் இருக்கின்ற உறவில் அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசுவினுடைய வார்த்தைகளை, அவருடைய பாதைகளை கடைபிடித்து செயல்படுகிறவர்கள் அனைவருமே துன்பத்தையும் எதிர்ப்புகளையும் சந்தித்தே ஆக வேண்டும். ஆனால் நம்முடைய நல்லதும் நாம் செய்து கொண்டே போகின்ற நல்ல காரியங்களும் தூய்மையான விஷயங்களும் சமுதாயத்தில் நமக்கென்று ஒரு இடத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. அந்த இடம்தான் இயேசுவின் இடம், இயேசுவால் உருவாக்கப்படுகின்ற இடம். இயேசுவின் சார்பாக செயல்படுகிறவர்களுக்கு இயேசு கூட இருப்பார் என்பதுதான். எனவே இயேசுவின் சீடர்களாய் வாழ அழைக்கப்பட்ட நாம் வாழ்நாள் முழுவதும் அவரைப் போல இருக்க ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்வோம். பேசுவதிலும் செயலிலும் சொல்லிலும் வாழ்விலும் உறவுகளிலும் அவரைப் போல இருக்க கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த நல்ல நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, உமது வார்த்தையை கேட்டு மனம் திரும்பி இவரைப் போல யாரும் என்றுமே பேசியதில்லை என்று எதிராளிகையே மயக்க வைத்த உமது கிருபையும் உமது வசீகர பேச்சும் உமது அசீகர வாழ்வு முறையும் எங்களை என்றும் ஈர்த்து கொண்டிருக்கிறது. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வும் உம்மை போல வாழவும் எங்களை சுற்றியிருக்கின்ற மனிதர்களுக்கு உமது ஒளியையும் உண்மையையும் கொடுக்க எங்களை பயன்படுத்தும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.